அதிமுகவும் பிஜேபியை பேசவில்லை, மோடியை பேசவில்லை. பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர் மோடியை விமர்சித்ததில்லை, பாஜக அரசை விமர்சித்ததில்லை.
Taste Daily. Taste the Daily.
BJP அரசு தொடர்வதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலின் கேள்வி. அதை விடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அரசுக்கு எதிரான முழக்கத்தை முன்வைத்திருப்பதில் இருந்து பிரிந்து நிற்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். பாஜக அரசு ஒரு பாசிச அரசு. இந்த அரசு வீழ்த்தப்பட வேண்டும். இது ஒரு பாசிச அரசு. அதற்காக இந்தியா கூட்டணியை அண்ணன் தளபதி அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளாக அவர் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாக ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து அவர் மேற்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாக அகில இந்திய அளவிலே பாஜக எதிர்ப்பு சக்திகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. அதற்கான முதல் புள்ளியை தொட்டு தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தேசிய அளவிலே இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார் என்பது எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டில் அதிமுகவை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும் என்று அவர் கருதவில்லை. அதிமுகவை ஒரு பொருட்டாகவே அவர் இந்த இடத்திலே எடுத்துக்கொள்ளவில்லை. அதிமுகவும் தன்னுடைய எதிரியாக பிஜேபியை பேசவில்லை, மோடியை பேசவில்லை. எதிர்த்து பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர் மோடியை விமர்சித்ததில்லை, பாஜக அரசை விமர்சித்ததில்லை. தமிழர் உரிமை மீட்போம், மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் காப்போம் என்று அவர் முழக்கம் வைத்திருக்கிறார். இது நடைபெறுகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தலா என்ன, நாடாளுமன்ற தேர்தல்? பிஜேபி அரசு தொடர்வதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலின் கேள்வி, விடை காண வேண்டிய கேள்வி. மோடி தொடர்ந்து பதவியில் இருப்பதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலுக்கான கேள்வி. அதை விடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர் உரிமையை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்று திமுக அரசுக்கு எதிரான முழக்கத்தை முன்வைத்திருப்பதில் இருந்து அவர் பாஜகவோடு முரண்படவில்லை, பகைத்துக் கொள்ளவில்லை, விலகி நிற்கவில்லை, பிரிந்து நிற்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அகில இந்திய பார்வை கொண்டு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை அமைத்திருப்பதற்கு காரணம் பாஜக அரசு ஒரு பாசிச அரசு, அனைத்து தரப்பு உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசு. அந்த அரசை தொடர்வதற்கு அனுமதிக்க கூடாது என்கிற உயர்ந்த பொறுப்போடு அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணை இருக்கிறோம். அதிலே எமது தேர்தல் அறிக்கையின் ஒற்றை சபதம் அல்லது வாக்குறுதி பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம் என்பதுதான்.
பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது, அதை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு, ஒரே குறிக்கோள். அந்த அடிப்படையில் எமது தேர்தல் அறிக்கை வறுமை கோட்டின் உச்ச வரம்பினை உயர்த்துதல் இப்போது பாஜக அரசு மாற்றி அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் 32 ரூபாயும் நகர்ப்புறங்களில் 47 ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதித்தால் அவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் என்கிற வரையறை நீக்கப்பட வேண்டும். மேலும் அதற்கு பதிலாக கிராமப்புறங்களில் 200 ரூபாயும் நகரப்புறங்களில் 220 ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கும் தனிநபர் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக கருதப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே வலியுறுத்துவோம். அதை சட்டமாக்குவதற்குரிய முயற்சியையும் மேற்கொள்வோம். அதே போல இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கிற முயற்சியில் பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அதை தீவிரப்படுத்துவோம் என்றும் ஒரு நாளைக்கான குறைந்தபட்ச கூலியை 200-400 ரூபாயாக உயர்த்துவோம் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. அதனை வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் 200 நாள் வேலையாக இதை மாற்றுவதற்கு குரல் கொடுப்போம். அதை நகர்ப்புறங்களுக்கும் விரிவுபடுத்துவோம். இது விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒன்று.
Taste Daily. Taste the Daily.